நடவடிக்கள் ஏழாம் அதிகாரம் முப்பது எல்லாருக்கும் எங்கும் எல்லாருக்கும் அவர் கட்டளை எல்லா மனுஷரும் மனம் திரும்ப வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திட்டமாக இருக்கிறது இது கத்துடைய கட்டளை வேதத்திலே வாசிக்கும் போது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது அறியாமையுள்ள காலங்களில் தேவன் எப்படி இருந்தாராம் காணாதவர் போல இருந்தாராம் சரி இருந்துட்டு போகுது சரி எப்படினாலும் மாறுவாங்க சரி எப்படியாவது ஒரு நாள் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தாராம் ஆனா இப்போ என்ன சொல்லியிருக்குன்னா இப்பொழுதோ எங்கும் உள்ள மனுஷரும் என்ன செய்யப்பட வேண்டும் மனம் திரும்ப வேண்டும் என்று கட்டளை இடுகிறார் அல்ல லோய்யா ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் என்ன வர வேண்டும் மனம் திரும்புதல் வர வேண்டும் ஒவ்வொரு மனிதனும் மனம் மாற வேண்டும் என்பதை கர்த்தர் விரும்புகிறார் அருமையானவர்களே ஏன் கர்த்தர் இதை கட்டளையாக வைத்திருக்கிறார் ஏன் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி பார்க்கும் பொழுது ரெண்டு விதத்தில் நான் சொல்ல வரேன் ஆண்டவரை அறியாதவர்கள் மனம் திரும்புவது ஒரு பக்கம் ஆண்டவரை அறிந்து கொண்டவர்கள் மனம் திரும்புவது இன்னொரு பக்கம் ரெண்டு பேருக்குள்ளேயும் என்ன வேண்டியது இருக்கிறது மனம் திரும்புதல் தேவை இருக்கிறது என்பதைத்தான் கர்த்தர் உணர்த்துகிறார் ஆகவே இங்கே நான் பார்க்கும் பொழுது லூக்காயில சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலேருந்து ஐந்தாம் வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பாருங்க ஏன் ஒருத்தர் மரம் திரும்ப வேண்டும் என்று எழுதி எழுதியிருக்கிறது வாசிங்க அப்படி அல்லவென்று உங்களுக்கு சொல்லுகிறேன் நீங்கள் மனம் திரும்பாமற் போனால் எல்லாரும் அப்படியே கெட்டு போவீர்கள் சீலோவாமிலே கோபுரம் விழுந்து பதினெட்டு பேரை கொன்றதே குடியிருக்கிற மனுஷர் எல்லாரிலும் அவர்கள் குற்றவாளிகளா இருந்தார்கள் என்று நினைக்கிறீர்களோ அப்படி அல்லவென்று உங்களுக்கு சொல்லுகிறேன் நீங்கள் மனம் திரும்பாமல் போனால் எல்லாரும் அப்படியே கெட்டு போகிறீர்கள் என்று நல்ல கவனிங்க வேதம் சொல்கிறது ஏ மனம் திரும்ப வேண்டும் என்று கட்டளை இடுகிறார் அப்படின்னு சொன்னா மனம் திரும்பாமல் போனால் அப்படியே நாம் எல்லாரும் என்ன கெட்டு போய்விடுவோம் நாம் கெட்டு போகக்கூடாது என்பதற்காகத்தான் தேவன் நம்ம என்ன செய்ய சொல்கிறாரு மனம் திரும்ப சொல்கிறார் அதுக்கு நல்ல ஒரு அதை காரியத்தை சொல்ல சீரோவில் அந்த கோபுரம் விழுந்து அநேகர் என்ன செய்து போனார்கள் மறித்து போனார்கள் அப்போ செத்து போனவர்களெல்லாம் பாவிகள் உயிரோடு இருக்கிறவெல்லாம் பரிசுத்தவான் அப்படின்னு சொல்லி நினைச்சிடக்கூடாது நினைச்சிடக்கூடாது ஒரு சினிமாக்காரன் கூட ஒருத்தன் பாட்டு பாடிட்டான் உள்ளே போனவர்கள் திருடர்களும் அல்ல வெளியே இருக்கவங்களாம் உத்தமர்களும் அல்ல அப்படின்னு சொல்லி சிறைக்குள்ளே போகிறவங்களாம் யாரும் இல்லை குற்றவாளிகள் அல்ல வெளியில வர்ற இருக்கமெல்லாம் யாரும் கிடையாது உத்தமர்கள் காந்தியும் அல்ல இங்கேயும் பெரிய பெரிய அயோக்கியம் உள்ள வெளியே தான் நிறைய செய்கிறாங்க இருக்கிறாங்கன்னு அதே மாதிரி இன்னைக்கு கிறிஸ்தவ வட்டாரம்னு சொல்றவங்களுக்குள்ளே மனந்திருமல் இல்லாமல் எத்தனையோ பேர் நினைச்சாங்க இருக்கிறாங்க ஆனா ஒருத்தர் விழுந்து போனால் அதை பார்த்து என்ன செய்கிறது எள்ளி நகையாடுறது அவங்களுக்கு இப்படி ஆயிட்டு இவங்களுக்கு இப்படி ஆயிட்டு அவங்க எல்லாம் சரியில்லை மனந்திருமல் நாம திரும்பி இருக்கிறோமா என்பதை நம்ம என்ன செய்யணும் சிந்தித்து பார்க்க வேண்டும் அல்ல அல்லா அவை மனம் திரும்புதல் வேண்டும் என்று சொல்லி தேவன் கட்டளையிடுகிறார் ஒரு எல்லாம் சொல்லுங்கள் ஏன்னா நாம் எல்லாம் என்ன செஞ்சிடக்கூடாதுதான் கெட்டு போய் விடக்கூடாது ஒருத்தர் எப்போ வேணாலும் என்ன செய்ய போகலாம் கெட்டு போவதற்கான சந்தர்ப்பம் நிறைய இருக்கிறது நிறைய சூழ்நிலைகள் இருக்கிறது அதற்குரிய பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னால் அதற்குரிய அடைக்கலத்துக்குள்ள இல்லைன்னு சொன்னால் நிச்சயமாக என்ன செஞ்சு போவாங்க கெட்டு போவார்கள் நல்லா உருவாக்குறாங்க நல்ல பெற்றெடுத்த பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கிறாங்க நல்லா வாழ வைக்கிறாங்க நல்ல சபைகளுக்கு வராங்க எடுக்கிறாங்க உருவாகிறாங்க அதுக்கப்புறம் அந்த பிள்ளைகள் தேவனுடைய கன்ற விட்டுட்டு தூரம் போகும்போது அல்லது தாய் தகப்பறம் விட்டு தூரம் போகும்போது தவறான வழிகளை என்ன செஞ்சுக்கிறாங்க தெரிந்து கொள்ளுகிறாங்க இருக்கா இல்லையா படிக்கிற இடத்துல வேலை பார்க்குற இடத்துல தவறான வழிகளை என்ன செஞ்சுக்கிறாங்க தெரிந்து கொண்டு தவறான வழியிலே போக ஆரம்பித்து விடுகிறார்கள் ஆகவே யாருமே எதற்குள்ளே இருக்க வேண்டும் கெட்டு போகாமல் இருக்க வேண்டுமானால் ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே என்ன செய்யணும் இருக்கணும் கடந்த நாளில் ஒரு சகோதரை நான் பார்த்தேன் அவர்கிட்ட பேசும்போது ஐயா சோதரையா அப்படின்னு சொன்னார் உன்ன சோதரையை எப்படி இருக்கீங்க என்னென்னு விசாரிச்சுக்கிட்டு இருந்தேன் போது அவர் சொன்னார் ஃபர்ஸ்ட்டாக நினைப்போம் நம்ம சபையை ரெண்டாக பிரிச்சிட்டார் நம்ம பாசிட்டிவ் அப்படின்னார் என்னையா அப்படின்னு கேட்டேன் இல்லை இங்கே ஒன்று அங்கே ஒன்று இப்போ இன்னொரு கிராமத்தில் ஒரு இடத்துல அங்கேருந்து வர்றாங்களா அங்கே நடத்தும் இங்கே நடத்த நடத்தணும் அப்போ எவ்வளோ பேர் இருக்கீங்க அப்படின்னு மொத்தமே நாங்கள் இருபது பேர் தான் இருந்தோம் இப்போ அது ரெண்டாக பிரித்து அங்கே ஒன்று நடத்துகிறாரு இங்கே பாசிட்டிவ் குடும்பம் நானும் மட்டும்தான் இருக்கேன் இதுக்கு ரெண்டு ஆராதனையா ஏன்னா அது வந்து எதுக்கு கீழே இல்லாதனால ஒரு கண்ட்ரோலுக்கு கீழே இல்லாதனால இவங்களுக்கு என்னென்ன என்ன செய்யலை தறிகிட்டு திரிகிற ஊழியமாக மாறி விடுகிறது ஒரு சபைன்னு சொன்னால் ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் இரநூறு பேர் வந்ததுக்கப்புறம் என்ன சரி அந்த வில்லேஜில் இருந்து வர்றவங்க நீங்கள் ஐம்பது பேர் வர்றீங்க அங்கே தனியாக ஒரு ஆராதனை அப்படின்னா என்ன கிடையாது மொத்தமே நாங்கள் பத்து இருபது பேர் கூட இருக்கலாம் இருந்தோம் இப்போ இங்கே வந்து நாங்கள் இப்போ அங்கேயும் ஒரு தனி கம்பெனி இங்கே ஒரு தனி கம்பெனிண்ணா மாதத்தில் ரெண்டு இடத்துல என்னையும் கொடுக்கலாம் கம்பெனும் கொடுக்குறாங்க அப்ப நான் என்ன சொல்றேன்னா இப்படி இருக்கிற சூழ்நிலைகள் ஏன் நான் இதை சொல்ல வர அப்படின்னு சொன்னா அப்போ அது எதை விட்டு பிரியிறதுனால ஒரு தலைமையை விட்டு ஒரு கண்ட்ரோலை விட்டு விலகிறதுனால இப்படிப்பட்ட குழப்பங்களுக்கு என்ன செய்கிறாங்க ஆனால் வழிநடத்துறவர் சரியா இல்லாமல் போய்விடுகிறார்கள் இதை போலதான் குடும்ப வாழ்க்கையிலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் கூட நிறைய மனம் திரும்பாமல் போய் எத்தனையோ பேர் என்ன செஞ்சுறாங்க கெட்டுப்பயிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம் அதற்கு ஒரு நல்ல உதாரணத்தையும் கருத்து சொல்றார் அங்கே பாருங்கள் அதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்த வசனங்கள்லேருந்து வாசிக்கும் போது ஆறாம் வசனத்துலேருந்து ஒன்பதாம் வசனம் வரைக்கும் ரொம்ப அழகா சொல்லப்பட்டு லூக்கா பதிமூணாம் அதிகாரத்தில் ஆண்ட ஒரு அத்திமரத்தை குறித்து அங்கே சொல்லுறதை பார்க்குறோம் ஒரு தோட்டக்காரன் அடைய வீட்டுக்கு வருகிறான் அந்த தோட்டங்களை சுற்றி பார்க்க வருகிறான் அப்போ அங்கே ஒரு அத்திமரம் இருக்கிறது அந்த அத்திமரத்தை குறித்து அந்த தோட்டக்கா வேலை செய்கிற வேண்டதிலே கேட்கிறான் என்பா நான் மூணு வருஷமாக வாரேன் இந்த மரத்தில் என்ன கிடையாது கனிகளை பார்க்கவில்லையே அதுவே இதை வெட்டி வேண்டியது தானே எதுக்கு வேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார் அப்போ அந்த தோட்டத்தில் வேலை செய்கிற வேலைக்காரன் சொல்கிறான் ஐயா இன்னும் ஒரு வருஷம் கூட இதற்கு என்ன செய்வோம் காலம் கொடுப்போம் நான் இதற்கு கொத்தி இதற்கு என்ன விடுகிறேன் உரம் எடுக்கிறேன் அதற்கு தேவையான காரியத்தை செய்கிறேன் அது கனி கொடுத்தால் பார்ப்போம் கனி கொடுக்காவிட்டால் என்ன செஞ்சுடுவோம் வெட்டி போடுவோம் இல்லை ஆகவே மனம் திரும்பாமல் ஒரு வாழ்ப்பு கருத்தர் கொடுக்குறார் சபையில் விசுவாசிகளாக இருந்தாலும் தேவோட சமூகத்தில் இருந்தால் ஊழியக்காரன விசுவாசிகளோ தேவன் இன்னும் ஒரு வாழ்வை கொடுக்குறார் இன்னொரு வாய்ப்பை கொடுக்குறார் அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கலன்னு சொன்னா எனத்தை தூக்கிடுவார் பட்டயந்தான் வேதம் அப்படித்தான் சொல்லப்பட்டு இருக்கிறது சங்கீதம் நீங்கள் வாஸ்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாஸ்த சங்கீதத்தில் எடுத்து பாருங்க ஏழாம் சங்கீதம் பதினோரு அவசரத்துலேருந்து பதிமூணாம் அவசரம் வாசத்தை பார்த்திங்கன்னா அங்கே சொல்லப்பட்டு இருக்கிறது வாசிங்க

ஆகவே து கருக்காக்குவார் கூர்மையாக்குவார் அடுத்து அவர் தம்முடைய வில்லை நானேற்றி அவர் தம்முடைய வில்லை நானேற்றி அதை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார் அதை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார் பட்டையை மட்டுமில்ல வில்லையும் சேர்த்து வச்சிருக்கிறார் எப்ப குத்துவோம் எப்ப வெட்டுவோம் அப்படின்னு சொல்லி அடுத்து அவனுக்கு மரண ஆயுதங்களை ஆயத்தம் பண்ணினார் அவனுக்கு மரண ஆயுதங்களை ஆயத்தப்படுத்தினார் தம்முடைய அம்புகளை அக்கினி அம்புகள் ஆக்கினார் தன்னுடைய அம்புகளை அக்கினி அம்புகள் ஆக்கினார் நல்ல கவனிங்க ஏன் மனம் திரும்ப வேண்டும் நான் எனக்கு அத்தை சொல்ற ரெண்டு காரியங்கள் மனம் திரும்பாம போனா என்ன நஷ்டம் மனம் திரும்பினா என்ன லாபம் இது ரெண்டையும் தான் இப்போ நான் சொல்றேன் உங்களுக்கு மனம் திரும்பாம போகும்போது என்ன உருவாகும் கெட்டு போவீர்கள் அதனால் மனம் திரும்புறவர்களாக என்ன செய்யணும் இருக்க வேண்டும் மனம் திரும்பல்னு சொன்னால் கர்த்தர் என்னத்தை கட் உருவாக்கிடுவாராம் பட்டயத்தை கருக்குவாக்குவார் ஈட்டிய குறுமையாக்குவார் தம்முடைய அம்புகளை எப்படி ஆக்குவாராம் அக்கணி அம்புகளாக்குவார் அவர்களுக்கு எண்ணத்தைத்தையே வச்சிருக்கிறாராம் மரண ஆயுதங்களை அது ஆங்கிலத்தில் ரொம்ப அழகாக சொல்லப்படுகிறது த இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் டெத் மரணத்தை உருவாக்கக்கூடிய ஆயுதங்களை கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறாராம் ஆயத்தப்படுத்திட்டார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது அவன் மனம் திரும்பலைன்னா மரணம் தான் அவனுக்கு என்னது முடிவு வேறு வழி கிடையாது மனம் திரும்பாமல் போனால் மரணம் முடிவாக மாறும் ஏன்னா அதை குறித்து தான் வேதத்தில் வாசிக்கும் பொழுது மத்தியில் விசேஷம் சுவிசேஷம் மூணாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம் எட்டாம் வசனத்திலிருந்து பத்தாம் வசனம் வரைக்கும் வாசித்து பாருங்கள் மனம் திரும்பலுக்கு ஏற்ற என்ன செய்யுங்க கனிகளை கொடுங்கள் ஆ வாசிங்க ஏற்ற கனிகளை கொடுங்கள் ஆபிரகாம் எங்களுக்கு தகப்பன் என்று உங்களுக்குள்ளே சொல்லிக்கொள்ள நினையாதிருங்கள் ஆபிரகாம் உங்களுக்கு தகப்பன் என்று கொள்ள விரும்பாதிருங்கள் தேவன் இந்த கல்லு கல்லுகளினாலே ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லவராய் இந்த கல்லுகளினாலே ஆபிரகாமுக்கு தேவன் என்னத்தை உண்டாக்க முடியும் பிள்ளைகளை உருவாக்க முடியும் ஆகவே நீங்கள் என்ன கொடுக்கணும் மனம் திரும்பதில் ஏற்ற கனிகளை கொடுக்கணும் இப்பொழுதே கோடாரியானது மரங்களின் வேறு அருகே இப்பொழுதே கோடாரியானது எங்கே வச்சிருக்குதா மரங்களுக்கு கீழே வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் ஆகையால் நல்ல கனி கனி மரம் நல்ல வெட்டுண்டு மரமெல்லாம் அக்கினிலே போடப்படும் பக்கத்தில் சொல்லுங்கள் ஒவ்வொரு மரத்துக்கு கீழையும் கோடாரியை வச்சிருக்கிறாரு ஆண்டவர் லே லூயா அப்படின்னு சொன்னா யாருக்கு கிளையும் இருக்குது யாருக்கு கிளை இருக்குது ஒவ்வொருத்தருக்கு கிளையும் கர்த்தர் என்ன வச்சிருக்கிறாரு கோடாரி வச்சிருக்கிறாராம் சொல்லுங்களேன் ஹேமேன் சிலர் ஆலயத்தில் உட்காந்துருக்க பார்த்தா அறுவடை கட்டின மாதிரி உட்காந்துருப்பாங்க அப்படியே அப்படின்னு சொல்லி கேலி பண்ணுவாங்க அதே மாதிரி என்னென்னா இப்போ என்னது கீழே கோடாரியை வச்சிருக்கிறாராம் அந்த கோடாரி எப்போ வேணாலும் எடுக்கப்படலாம் கோடாலி எடுக்கப்பட்டு அது மரம் வெட்டப்படுவதற்கு முன்னாடி நம்முடைய வாழ்க்கையில் என்ன இருக்கட்டும் மனந்திரும்புதலுக்கான கனிகள் இருக்கட்டும் மரமாக இருக்கக்கூடாது கத்தருக்காய் எழும்புகிற மரமாய் இருக்க வேண்டும் பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க கனி கொடுக்கிற மரமாய் மனந்திரும்ப கேட்ட கனிகளை கொடுப்போம் நாம் வெட்டப்படுகிற மரமாய் இருக்க வேண்டாம் அல்ல லூயா அவள் வேதம் தெளிவாய் சொல்லப்பட்டு இருக்கிறது கனி கொடாத மரங்களெல்லாம் ஒரு நாள் என்ன செய்யப்படும் வெட்டப்படும் ஆகவே நாம் மறு மணம் அது என்ன கனிதான் சொல்லப்பட்டிருக்கிறது மணம் திரும்புதலுக்கேற்ற கனி மனம் திரும்புவதில் ஏற்ற கனின்னா என்னையா கொய்யா மரம் கொய்யா கனியை கொடுக்கும் மாமரம் மாங்கனியை கொடுக்கும் ஆப்பிள் மரம் ஆப்பிள் கனியை கொடுக்கும் ஆரஞ்சு மரம் ஆரஞ்சு கனியை கொடுக்கும் ஆனால் நாம் என்ன கனியை கொடுக்க போகிறோம் மணம் திரும்புவதில் ஏற்ற கனினம் என்னன்னா மாறுபட்டு இருக்கிறோம் மனம் திரும்பி இருக்கிறோம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் அபிஷேகம் பெற்று இருக்கிறோம் தேவனுடைய பிள்ளைகளாய் மாறி இருக்கிறோம் சுபாவங்கள் நமக்குள்ளே வெளிப்பட வேண்டும் சொல்லுங்களேன் இப்பவும் சண்டைக்காரமா நின்றுகிட்டு இருந்தோம் அப்படின்னா இன்னும் என்ன திரும்பல அர்த்தம் மனம் திரும்பல இப்பவும் வாயை குறைக்கலன்னு சொன்னா நம்ம இன்னும் மனம் திரும்பல அர்த்தம் இப்பவும் பொறாமையை விடலன்னு சொன்னா இன்னும் நேசியலை மனம் திரும்பல இப்பவும் எரிச்சலோடு இருந்தோம்னா நம்ம மனம் திரும்பல இப்பவும் பகையோடு இருந்து கொண்டு இருந்தா நம்ம இன்னும் மனம் திரும்பல இப்பவும் வைராக்கியம் ஹம் அவனை என் மோத்துல முடிச்சிட கூட அப்படின்னா இன்னும் நம்ம என்ன செய்யல மனம் திரும்பல இப்படி ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே போகலாம் அவை மனம் திரும்புதல் என்பது இயேசு கிறிஸ்து எந்த நிலையிலையும் எல்லாரும் ஏற்றுக்கொள்வது போல நாம் ஏற்றுக்கொள்ள பக்குவப்படுகிறவளாக மாற வேண்டும் சத்தமரில் சொல்லுங்க பாப்பா அந்த சுபாவம் நமக்குள்ளே வந்தால் தான் நாம் யாருன்னு சொல்ல முடியும் மனந்திருமலுக்கேற்ற கனி கொடுக்கிறவர்கள் என்ன சொல்ல முடியும் இல்லை சொல்லுங்களேன் இல்லை இல்லோய்யா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி கடித்து பச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது அவன் அப்படியுமே இப்படி புருஷன் கூட பிறந்தவங்களா மனைவி கூட பிறந்தவங்கள அவன்ட்டே நச்சு நச்சும் நச்சு நச்சும் ஜாலியாக பேசலாம் கிண்டல் பண்ணலாம் கேள்வி பண்ணலாம் அது தப்பு கிடையாது அது மச்சினமாருக்குள்ளே என்ன இருக்குது உரிமைகள் மதுனி குழந்தையா நாத்தினாருக்குள்ள உரிமைகள் அது ஒருத்தரை கேலி பண்ணுறது கிண்டல் பண்ணுறதெல்லாம் உரிமைகள் ஆனால் ஒருத்தரை செய்யக்கூடாது அப்படியே கடிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது பச்சுக்கிட்டே இருக்க கூடாது வெட்டணும் அப்படியே சுபாவம் அப்படி இருக்கா நாமத்து கஸ்துவா இருந்து கொண்டோம் நாம மாறினவர்களாக இருந்தாலும் அவங்க தன்னால் மாற ஆரம்பிச்சிருவாங்க சொல்லுங்களேன் மேன் எத்தனை பேர் அதை ஏற்றுக்கொள்கிறீங்க சத்தம் முறையில் சொல்லுங்க கர்த்த நாம ஆகவே என்னுடைய மனம் திரும்புதல் இல்லைன்னு சொன்னா நாம கிறிஸ்தவர்களா இருப்பதில் என்ன கிடையாது பிரயோஜனம் கிடையாது அல்ல லூயா ஏன்னா நமக்கு கீழே என்ன வைக்கப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு நாளும் நீங்கள் நடக்கும்போது இருக்கும்போது பேசும்போது ஒரு சிந்தனை இருக்கணும் நம்ம பக்கத்தில் என்ன கிடக்குது எப்படி சிந்திக்கணும் பக்கத்தில் சொல்லுங்கள் மறுபடியும் ஒரு தடவை எப்போ பார்த்தாலும் உங்கள் ஸ்கூலில் ஒரு சிந்தனை இருக்கட்டும் சொல்லுங்கள் எப்பவும் உங்களுக்குள்ளே ஒரு சிந்தனை இருக்கட்டும் கோடாரி உங்கள் பக்கத்தில் தான் கிடக்குது அல்ல இல்லையா புருஷன்ட்ட சண்டை போட்டாலும் கோடாரி கிடக்குன்னு நினைக்கணும் மனைவி அடித்தாலும் கோடாரி பக்கத்தில் கிடக்குன்னு நினைக்கணும் பிள்ளைகளை போட்டு தேவையில்லாத பேசினாலும் கொடாரி கிடக்குன்னு நினைக்கணும் பிள்ளைகள் பெற்றோர் எதிர்த்து நின்னாலும் கொடாரி கிடக்குன்னு நினைக்கணும் என்ன கிடக்குது கோடாரி கிடக்குது ஒருவேளை அப்பா அம்மா வாய் பேச முடியாமல் அப்படியே அமைதியா இருப்பாங்க ஆனால் ஆண்டவர் என்னத்த போட்டு வச்சிருக்காரு ஒரே போடுதான் வெள்ளை சொல்லுங்களேன் இல்லை இல்லை ஏன் அவங்களுக்கு என்னத்தை தான் சொல்லி சொல்லியிருக்குது நம்ம பார்த்தோம் அவளுக்கு மரண ஆயுதத்தை கருத்தர் நினைச்சிருக்கிறாரு ஆயத்தை முடிவு எதுவாக தான் இருக்கும் இருக்கும் நம்ம தப்பி பிழைக்க வேண்டுமானால் கர்த்தருக்கு பிரியமா இருந்து கர்த்தர் விரும்புகிறபடி வாழ வேண்டும் கரங்களை தட்டி கர்த்தரை மையமைப்படுத்தணும் ஆகவே நாம கெட்டு போகாமல் இருக்கும்படிக்கு தேவன் நம்ம கூட என்ன செய்கிறாரா இருக்கிறேன் சொல்கிறான் இல்லை வாஸ்து பாருங்க வேத சொல்லி யோவால் சுவிசேஷம் மூணாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலிருந்து பதினெட்டாம் வசனம் வரைக்கும் வாசிங்க தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ கெட்டு போகாம அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும் படிக்க அவரை தந்தருளி இவ்வளவாய் உலக நல்ல கவனிங்க இதான் கிறிஸ்துமஸ் செய்தி இதான் என்ன செய்தி கிறிஸ்தும செய்தி ஒவ்வொரு கிறிஸ்தவனும் இந்த வசனத்தை மனப்படம் பண்ணிடணும் கிறிஸ்தவனுடைய அடிப்படை வாழ்க்கையே இங்கே தான் அமைக்கப்படுகிறது வாஸ்து பார்த்திங்க எல்லாம் அழகாக சொல்லப்பட்டிருப்பாருங்க தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும் படிக்கு அவரை நமக்காக இந்த பூமியிலே தந்தருளி இவ்வளவா உலகத்தில் அன்பு கொண்டார் எல்லாரும் கரங்களை தட்டி நாம கெட்டு போகக்கூடாது நித்திய ஜீவனை அடைய வேண்டும் மனம் திரும்பாமல் போனால் அப்படியே என்ன செய்வீர்கள் கெட்டு போவீர்கள் என்பதற்காகத்தான் தேவகுமாராகிய கிறிஸ்துவை பிதாவாகிய இந்த பூமிக்கு அனுப்பினார் சொல்லுங்களேன் அவரை தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் அவரையே நமக்காக என்ன செஞ்சிருக்கிறாரா தந்துரல் இருக்கிறார் அந்த வசனத்தை வாசிக்கும்போது சொல்லப்படுகிறது அவரையே நமக்கு தந்தரில் இருக்கும்போது போது இவர்களை பார்க்க நமக்கு நம்ம கேட்கலாம் கொடுக்காது இருப்பது எப்படி அப்ப நம்ம என்ன கேட்டாலும் அவர் என்ன செஞ்சிருவாரு கொடுப்பார் பின்ன என்ன அவர் கொடுக்க போறாரு ஆகவே அவருக்கு முன்பதாக நம்ம உத்தவமா இருக்க வேண்டும் தான் தேவனி திட்டமாக இருக்கிறது சத்தம் இல்லை சொல்லுங்க என்ன சத்தம் சொல்லுங்க ஆகவே அருமையான தேவச்சரமே பூரணமான ஒரு மனந்திரும்புதல் நமக்குள்ள என்ன செய்யணும் இருக்கணும் ஏன்னா நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது கெட்டுப்போய் விடக்கூடாது நம்ம கெட்டு போகக்கூடாது என்பதற்கு தான் அந்த இயேசு வந்திருக்கிறார் பாசிங்க அதை தொடர்ந்து

சங்கீதக்காரர் அதற்கு முன்னாடியே தீர்க்க தரிசனமாக எழுதி வச்சுட்டான் யோவா நீங்கள் எழுவதற்கு முன்பாகவே யார் எழுதி வச்சுட்டா சங்கீதக்காரன் எழுதி வச்சிட்டார் என்ன எழுதிட்டார் அப்படின்னு சொன்னால் உனக்கு என்ன ஆயுதம் ரெடியாக இருக்குது மரண ஆயுதம் இருக்குது அந்த மரண ஆயுதத்தை தான் மத்தையே எழுதும்போது என்ன வச்சுட்டாரு கோடாரி வாசக் உங்களுக்கு பாதங்க கிழக்கு இருக்குது அப்படின்ட்டார் வேர்கள் பக்கத்தில் என்ன வைக்கப்பட்டிருக்கிறது கோடாரி லை லோய்யா ஆகவே மனம் திரும்புதல் வாழ்க்கையில் மிகவும் பிடிப்பட்டது முக்கியமானது என்பதை நாம் மறந்து போகக்கூடாது ஏமே சத்தம் சொல்லுங்க